எங்களுடைய பிள்ளைகளுக்கு மொண்ட சுறி தேர்வு செய்ய வேண்டும் தேர்வு செய்யணும் ஒவ்வொரு தாய்மாரும் கை வச்சு தேர்வு செய்யணும் எந்த பாடசாலை உச்சகட்டம் அனாச்சாரம் இருக்குமோ அதைத்தான் முதலாவது தேர்வு செய்யறோம் அப்படித்தானே நல்ல மியூசிக் போடணும் நல்ல ஆடப்பழக்கோடும் நல்ல மார்க்கத்துக்கு முதலானது செய்யணும் கொன்சர்ட் நடத்தணும் எப்படி தெரியுமா வருஷம் முடிவுல என்ன என்ன சங்கீத கதிரை மியூசிக்க போட்டுக்கொண்டு ஓடி ஓடி வெத்தணுமா இந்த புள்ள மியூசிக்கு போட்டுக்கொண்டு பொல நடத்தணுமா பொல பொலாண்டா விளங்குமா உங்களுக்கு சந்தை முண்ட சுருள செய்வாங்க தானே பிசினஸ்க்கு பழக்கிற சந்தை அத கூட சும்மா பழக்கிற இல்ல மியூசிக் தான் பழக்கணுமா ஒவ்வொரு நாளும் காலையில புள்ளைக்கு மியூசிக் போட்டுக்கொண்டு எக்ஸசைஸ் கொடுக்கணும் நாங்க எப்படி மொண்ட சூரிய தேர்வு செய்யறோம் என்னுடைய போகக்கூடிய பாடசாலை இஸ்லாமிய அடிப்படையில் இருக்க வேண்டும் கல்வியோட ஆனா அலிபாவும் சொல்லி கொடுக்கிற குருவா பாடசாலையா இருக்கணும் அல்லாவை பத்தி சொல்லிக் கொடுக்கிற பாடர் பாடசாலையா இருக்கணும் போடக்கூடாது மார்க்கத்துக்கு முரணானது செய்யக்கூடாது பேர் நாங்க எங்கெங்க சிறு வயதிலேயே மார்க்கத்துக்கு முரணானத படிக்கும் பொழுது எங்களுடைய வீணாகி செல்வதற்கு அது காரணமா இருக்கும் எந்த அளவுக்கு சொன்னா விதிவிளக்கு சொல்ற அளவுக்கு இல்ல ஆயிரத்துல ஒன்றையும் பாக்காவது இஸ்லாமிய வழிமுறையில மொண்டசூரி நடத்துற பாடற்பாடசாலைகள் பாடசாலைகள் அந்த அளவுக்கு அனாச்சாரங்கள் என்ன நிர்பந்திக்கிறது உருவம் வரைந்து கொண்டு வர வேண்டும் என்ன வரையோடும் ஆட்ட வரைஞ்சிக்கிட்டு பி வரைஞ்சிக்கிட்டு ஒட்டினா புள்ளைக்கு விளங்கும் ஆனா அம்மா உம தெரியாத அந்த பிள்ளைக்கு ஆடு தெரியாதா புள்ளக்கி என்ன தெரியா வரைய பழக்கிற மனுஷனை வரைய பழக்கிற மாட்ட வரைய மறுமை அவருக்குமாறு கண்டிப்பா அவன் உயிரூட்டி கொள்ள மாட்டான்டாங்க முன்ற சொல்லி செய்த யாரும் இருந்தா அல்லாவும் பயந்துக்கங்க உருவம் வரைய பழக்காதீங்க உருவம் வரைய பழக்காதீங்க அல்லாவோ பயந்து நடந்துகங்க நீங்கள் பழக்கினால் வரைபவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் வரைய சொன்னவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் உம்மாமார் எங்க உம்மாமாருக்கு வேலையே என்ன வீட்ல ஹடாக்க செய்யவே தான என்ன டீச்சர்மார் ஒன்றை செலிட்டா பாலர் பாடசாலையில் ஒன்றை செலிட்டா மகனே அங்க போட்டோவ தேடி இங்க போட்டோவ தேடி வெட்டி விட்டு இல்லாட்டி டீச்சர் ரேச்ச கேக்கலவே ஹ டீச்சர்மார் யேசுவாங்க அடை படைத்தவன் ரம்பு கோபப்படுவானே மறுமையில கண்டிப்பானே எந்த உணர்வும் இல்ல ஸ்கூல்ல சொல்லிட்டா உருவப்படமா நீ வரையத்தான் வேணும் ஏ இல்லாட்டி டீச்சர்மார் யார பத்து பேர் உனக்கு கேள்வி கேட்ட இந்த மானம் பறக்கும் இல்லையா உலகத்துல உங்களோட மானம் பாடசாலை உள்ளுக்கு பறக்கிறதுக்கு உங்களுக்கு கேவலம் கவலை மறுமையில அல்லாஹ் நீ வரைந்த அந்த உருவத்துக்கு உயிரூட்டி என்று தண்டித்தால் முடியுமா முடியுமா அதுல வேற உங்களோட புள்ள வரைஞ்ச உருவம் நூத்துக்கு நூறு மார்க்ஸ் எடுத்துட்டு அதுதான் ஒன்று ரெண்டு மூணு வந்தீங்கன்னா உடனே என்ன பண்றது உண்மை மாறு அதை கொண்டு வந்து அப்படியே வீட்டு வாசல்ல ஒட்டி வச்சாச்சு பாத்தீங்களா வாரவங்களுக்கு பாத்தீங்களா என்ன மகள் எழுதின இது ஒன்னாவது பிரைஸ் கிடைச்சு பாத்தீங்களா இது மொண்ட இப்ப புள்ள வந்து ஏழவல் எழுதி கொண்டிருக்கி இந்த உமா காற்ற பாத்தீங்களா ஏன் இப்ப ஏழவல் எழுதுற மகனிக்காரே அவர் மொண்ட எழுதின உருவப்படம் இது இந்த பத்து வருஷமா செவத்துல தொங்குது வரவங்களுக்கு எல்லாம் காட்டி காட்டி சந்தோஷம் ரசூல்லா என்ன சொன்னாங்க ஒரு நாள் ஆயிஷா நாயகிட வீட்டுக்கு வாராங்க வந்த ரசூலுல்லா வீட்டு வாயலில் அப்படியே நின்று விட்டார்கள் அப்படியே நின்று விட்டார்கள் வீட்டுலுக்கு வரல ஆயிஷா நாய் கேட்டாங்க அல்லாவின் தூதரே ஏன் வீட்டுலுக்கு வராம இருக்கிறீங்க நான் ஏதாவது பாவம் நான் சொல்லுங்களேன் ஆயிஷாவே அவங்க வீட்டு வாசலுக்கு ஒரு சீலையை தொங்க போட்டிருந்தாங்க கேட்டேன்னு சொல்லும் தொங்க போட்டு இருந்தாங்க ஆயிஷா என்ன இது கேட்டேன் இது என்ன ஒரு சீலையை தொங்க போட்டிருக்கிறாய் இருக்கிறாய் உருவப்படம் அதை நீ கிழித்து போடும் வரையில் நான் வீட்டுக்குள் வர மாட்டேன் எந்த வீட்டுல உயிர உ உருவப்படம் இருக்குமோ அந்த வீட்டுக்குள் மறக்குமார்கள் வர மாட்டார்கள் எனவே நான் வர மாட்டேன் என்று ரசூலுல்லா அதை கிழிச்சே ரெண்டு துண்டாக்கும் வரையில ரசூலுல்லா வீட்டுலுக்கு வரலைடா எங்கட நிலம் என்ன படிப்பு என்ற போர்வையில் பாடத்திட்டம் என்ற போர்வையில் மொண்ட சிலபஸ் என்ற போர்வையில் படைத்தவன்றை கோபமூட்டுகின்ற காரியங்களை செய்கிறோம்டா நானும் நீங்களும் அல்லாவை பயந்து எங்கள குட்டியை வளர்த்தால்தான் நாளைக்கு பிள்ளைகள் இஸ்லாத்தை காப்பவர்களாக மார்க்கத்துக்கு பலம் சேர்ப்பவர்களாக இருப்பார்கள் இல்லை என்றால் எங்களுடைய பொதுபோக்கினால் எங்களுடைய பிள்ளைகள் சீரழிந்து நாசமாகி விடுகின்ற மோசமான நிலை வரும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது அன்பாண்டவர்களே தாய்மார்களே சகோதரிகளே எங்களுடைய பிள்ளைகள்